துறை அவர்கள் பன்னீர்செல்வம் வாக்கு ஏனைய பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பூம்புகார் மனோகரன் இந்த எங்களுடைய வருகையினுடைய நோக்கம் உங்களை பூம்புகார் மாநாட்டிற்கு அடுத்த மாதம் 10ஆம் தேதி நடக்கின்ற மாநாட்டிற்கு உங்களை நேரில் அழைப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். இங்கே வந்திருக்கின்ற பெருமைக்குரிய நம்முடைய பெண்கள், ஆண்கள், முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கின்ற பெண்களை அந்த மாநாட்டிற்கு வர செய்ய வேண்டும். அந்த வகையிலே நேரிலே வந்து உங்களையெல்லாம் அழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த மாநாட்டிலே லட்சக்கணக்கான பெண்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த தொகுதியிலே என்று சொல்வதை விட இந்த மாவட்டத்திலே நடக்கின்ற அந்த மாநாட்டிற்கு எல்லோரும் வியக்கும்படி நீங்களெல்லாம் உங்கள் வீட்டு பெண்களை கட்டாயம் அனுப்ப வேண்டும் என்று, நீங்களும் வர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு இதை ஒரு மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று பல கட்ட போராட்டங்களை நான் நடத்தியிருக்கிறேன். என்னுடைய போராட்டத்தின் விளைவாகத்தான் இந்த மாவட்டம் பிரிக்கப்பட்டது. அந்த வகையில்
பாதுகாக்கப்பட்ட
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது.
வேளாண்
மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அரசு மருத்துவக் கல்லூரி தொடங்குவதற்குரிய செயல்களை விரைவுபடுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிக குரல் கொடுத்தது ஐயா தான். அது வேற.
ஆனால் அதற்கும் மருத்துவக் கல்லூரி தொடங்க வேண்டும் என்று குரல் கொடுத்தது, பேசியது, வலியுறுத்தியது நான் தான். சின்னங்குடி கிராமத்தில் மீன்பிடி துறைமுகம் அமைப்பதற்காக சட்டசபையில் அறிவித்துவிட்டு இதுவரை நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை.
மீனவர்கள் உரிமை பாதுகாப்பு.
ஆமாம்,
படுகை நீர்,
படுகை நீர் ஆற்றில் பகுதிகளில்
ரயில்வே மேம்பாலம்,
ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்பட வேண்டும். மயிலாடுதுறை மாவட்ட நீதிமன்ற பணிகள் ஏதும் வெறும் ஆய்வு பணியிலேயே இருக்கிறது. விரைவாக கட்டி முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
மண்ணில் பிறந்தவர் சாமி நாகப்ப.
ஆமாம், சாமி நாகப்ப படையாட்சிக்கு மணிமண்டபம் மற்றும்
புதிய பேருந்து
புதிய பேருந்து நிலையத்திற்கு
சாமி நாகப்படைய பெயர்.
சாமி நாகப்ப படையாட்சி பெயர் வைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கின்றோம். சீர்காழி குத்தாலம் மணல்மேடு பகுதியில் உள்ள மருத்துவமனை தரமாக உயர்த்தப்பட வேண்டும். தரமாக இல்லாதனாலே
மீனவ பெருமக்களுக்கு உரிமை வேண்டும்.
கால்நடை மருத்துவமனை புனரமைப்பு செய்ய வேண்டும். சீர்காழியில் அரசு கல்லூரி அமைக்கப்பட வேண்டும். மயிலாடுதுறையில் அரசு மாணவர் கல்லூரி திறக்கப்பட வேண்டும். அதே மாதிரி மீனவர்களுடைய பிரச்சனைக்கு
உரிமைகள், மீனவர்கள் உரிமைகள் தீர்க்கப்படும்.
மீனவர்களுடைய பிரச்சனைகளை கண்டறிந்து அந்த மீனவர்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க வேண்டும். அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி எந்த நேரமும் போராடும், பாடுபடும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாவட்டத்திலே இந்த 3 தொகுதியிலேயும் மிக சிறப்பாக எல்லோரையும் அரவணைத்து சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற மாவட்ட செயலாளர் பாக்கம் சக்திவேல் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல இடையூறுகள் பல திசைகளிலிருந்து வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கருமமே கண்ணாக இருந்து இங்கே செயல்படுகின்ற அவரை நாம் அனைவரும் பாராட்டுவோம், பாராட்டி கொண்டிருப்போம். அந்த வகையிலே எங்களுடைய பணி உங்களை மகளிர் மாநாட்டிற்கு அழைப்பது. அந்த அழைப்பை இங்கே நேரில் வந்து சொல்லியிருக்கின்றோம். அந்த வகையிலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.